சஸ்பெண்ட் செய்த அடுத்த கணமே அதிகாரிகளுக்கு டோஸ் விட்ட முதல்வர், உடனே வாபஸான சஸ்பெண்ட் ஆர்டர். யார் இந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் வெள்ளதுரை? இதுவரை எத்தனை பேரை என்கவுண்டரில் போட்டு தள்ளி இவருக்கு இந்த பெயர் வந்தது என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். டிஎஸ்பி வெள்ளதுரை பணியிடை நீக்கம் செய்யப்படுவதாக இன்று அறிவிக்கப்பட்டு பின்னர் சஸ்பெண்ட் ஆர்டர் ரத்து செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் உள்துறையில் உள்ள உயர் அதிகாரி ஒருவர் மீது முதல்வர் ஸ்டாலின் அதிருப்தியில் இருப்பதாகவும் அவரை கண்டித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் குற்ற ஆவண காப்பக கூடுதல் போலீஸ் சூப்பிரண்டாக பணியாற்றி வந்தவர் எஸ் வெள்ளதுரை. இவர் தமிழக காவல்துறையில் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் என்று அழைக்கப்பட்டவர். ரவுடிகளை ஒழிப்பதற்கு உயர் அதிகாரிகள் இவரை பயன்படுத்தி வந்தனர் என்ற பேச்சும் உண்டு. இவரது சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு ஆகும். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கட்ட பஞ்சாயத்துகள் மற்றும் தொழிற்சாலை பகுதிகளில் தொழில் நிறுவனங்களுக்கு தொல்லை தரும் நபர்களை தடுப்பதற்காக சிறப்பு படை கண்காணிப்பாளராக நியமிக்கப்பட்டார் வெள்ளதுரை. தற்பொழுது திருவண்ணாமலை மாவட்ட குற்ற ஆவண காப்பக டிஎஸ்பியாக பணியாற்றி வருகிறார். வெள்ளதுரை இன்று பணியிலிருந்து ஓய்வு பெற இருந்தார். இந்த நிலையில் அவரை நேற்று பணியிடை நீக்கம் செய்து அரசு உத்தரவிட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பாஞ்சேத்தி காவல் நிலையத்துக்கு விசாரணைக்கு அழைத்து வரப்பட்ட குமார் என்ற கொக்கி குமார் என்பவர் போலீஸ் காவலின் பொழுது மர்மமாக மரணமடைந்தார். இது தொடர்பான வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றின. அந்த வழக்கு முடிவடையாத நிலையில் அதில் குற்றம் சாட்டப்பட்ட வெள்ளதுரை மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில்தான் வெள்ளதுரை மீதான சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. டிஎஸ்பி வெள்ளதுரை பணியிடை நீக்கத்தை ரத்து செய்து உள்துறை செயலர் உத்தரவிட்டுள்ளார். பணியிடை நீக்கம் உத்தரவு வெளியான சில மணி நேரங்களில் அதை ரத்து செய்துள்ளதற்கான பின்னணி காரணம் என்ன என்பதும் வெளியாகியுள்ளது. டிஎஸ்பி வெள்ளதுரை விவகாரத்தை பொறுத்தவரை உள்துறையில் உள்ள முக்கிய பொறுப்பில் உள்ள ஒரு அதிகாரி தன்னிச்சையாக சஸ்பெண்ட் செய்ததாகவும் இது குறித்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. வெள்ளத்துறை காவல்துறையில் நேர்மையானவர் என பெயர் பெற்றவர். அதோடு தனது பணிகாலத்தில் பல ரவுடிகளின் அட்டகாசத்தையும் ஒடுக்கியவராக அறியப்பட்டவர். எனவே வெள்ளத்துறை மீதான இந்த நடவடிக்கைக்கு முதல்வர் டோஸ் விட்டதாகவும் அதன் காரணமாகவே உடனடியாக உத்தரவை மாற்றி வெளியிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த அதிகாரியை செல்போனில் தொடர்பு கொண்ட முதல்வர் ஸ்டாலின், டிஎஸ்பி எஸ் வெள்ளதுரை எவ்வளவு நேர்மையான அதிகாரி, அவர் மீது ஏன் இவ்வளவு பெரிய நடவடிக்கை என்று கேட்டதாகவும் என் கவனத்திற்கு வராமல் ஏன் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்றும் அவர் மீது கடிந்து கொண்டுள்ளதாகவும் இந்த செயல் அதிருப்தி அளிப்பதாகவும் கூறியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வனக்காவலன் மாவீரன் வீரப்பன் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அதில் முக்கிய நபராக வெள்ளத்துறையும் இடம்பெற்றிருந்தார். அதேபோல சென்னையில் பிரபல தாதா அயோத்தி குப்பம் வீரமணி மெரினா கடற்கரை பகுதியில் என்கவுண்டர் முறையில் போலீசாரால் சுட்டு வீழ்த்தப்பட்ட போது அந்த சிறப்பு படையிலும் வெள்ளத்துறை முக்கிய பங்கு வகித்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மருதுபாண்டியர் குரு பூஜையின் பொழுது சிவகங்கை மாவட்டம் திருப்பாஞ்சேத்தியில் காவல்துறை எஸ்ஐ ஆல்வின் சுதன் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் அதில் தொடர்புடைய இருவர் வெள்ளத்துறை டீமால் என்கவுண்டர் செய்யப்பட்டன.
இப்படி முக்கியமான சிலரை என்கவுண்டர் செய்துதான் இவர் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டாக வலம் வந்துள்ளார். இவரை சஸ்பெண்ட் செய்ததற்காக தான் முதல்வர் ஸ்டாலினே நேரடியாக இறங்கி அந்த அதிகாரியை டோஸ் விட்டு உடனடியாக அதனை ரத்து செய்யவும் கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்துதான் இவரது சஸ்பெண்ட் ஆர்டர் ரத்து செய்யப்பட்டது.